கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். வாரத்தின் முதலாம் நாளுக்குள்ள அப்பா அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய வருடத்துல அப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நினைவு இருக்கலாம். நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை பார்க்கலாம். இன்னைக்கும் அப்பா காலையில உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை என்னவென்றால், நீங்க சுதந்தரித்து கொள்ளலாம், எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினேழு, ஜெனிசிஸ் டுவெண்ட்டி டூ செவன்டீன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருகப்படுவேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்றாங்க. நீங்க எதையாவது குறித்து பயந்து போய் திகைத்து போயிருக்கலாம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, அப்பா உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அடுத்து உங்க சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்றார். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எங்க அப்பா சொல்றாங்க, நீங்க சுதந்தரித்து கொள்ள போறீங்க. எதை சுதந்தரித்து கொள்ள போறாங்க? உங்க சத்துருக்கள் உங்களை ஏமாற்றி பிடுங்கி என்னத்தையாவது செய்திருக்கலாம். இன்னைக்கு அப்பா இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, எல்லாவற்றையும் அப்பா உங்களுக்கு சுதந்திரித்து கொள்ள செய்வேன் என்று சொல்லுகிறார். அதை எப்படி நீங்க சுதந்திரித்து கொள்ளலாம்? அதை தான் இன்னைக்கு அப்பா உங்களோடு கூட பேச போறாங்க. Hebrew sixth chapter verse eleven, எபிரேயர் ஆறு பதினொன்று. நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும், வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா என்ன வேணும்? விசுவாசம் வேணும். ரெண்டாவது, நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்து கொள்ளலாம். முதல்ல உங்களுக்கு விசுவாசம் வேணும். அதுதான் இந்த வருட வாக்குத்தத்தத்திலையும் அப்பா சொன்னாங்க, நீங்க விசுவாசிச்சீங்கன்னா தேவனுடைய மகிமையை பார்க்கலாம். விசுவாசம் வேணும். அடுத்து என்ன வேணும்? பொறுமை வேணும். பொறுமையா இருக்கணும். சொல்றேன், அப்பா வாக்குத்தத்தம் கொடுத்தாங்கன்னா நிச்சயமா நிறைவேற்றுவாங்க. அது நிறைவேறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு வேணும். அதே அதிகாரம் பதினான்காம் வசனத்திலையும் பாருங்க, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று அப்பா சொல்றாங்க. அங்க நம்ம ஆதியாகமத்துல பார்த்த அதே வாக்குத்தத்தத்தை இங்க மீண்டுமாய் அப்பா சொல்றாங்க. எப்படி பெற்றுக்கொண்டாங்களா? விசுவாசத்தினால். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனவர். அப்போ விசுவாசம் நம் கண்டிப்பா வேணும். அப்பதான் நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அடுத்து ஒரு முக்கியமான வசனம் ஸ்தோத்திரம். நம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், ரெவலேஷன் ஒன் த்ரீ. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான். நேற்று தினத்திலும் பாக்கியவானை குறித்து பார்த்தோம். இன்னைக்கும் அப்பா சொல்றாங்க, நீங்க பாக்கியவானா ஆக போறீங்க. சோத்திரம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பைபிளை தினந்தோறும் வசனங்கள் என்ன பண்ணுமா? வாசிக்கணும். ரெண்டாவது, கேட்கிறவர்கள். கேட்கிறதுன்னா எப்படி? யாராவது வசனத்தை படிப்பாங்க, நம்ம கேட்கறது அப்படியா? இல்லை, நீங்க படிக்கிற சத்தம் உங்க காதுகளுக்கு என்ன பண்ணும்? கேட்கணும். என்ன பண்ணக்கூடாது? அமைதியா முணுமுணுத்துட்டே என்ன பண்ணக்கூடாது? படிக்கக்கூடாது. எங்க அமைதியா இருப்பாங்க? சாவு வீட்டில தான் அமைதியா இருப்பாங்க. பைபிள்ல இருக்க வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அதை எப்படி படிக்கணும்? நல்லா சத்தம் போட்டு படிக்கணும். நீங்க படிக்கிற அந்த சத்தம் உங்க காதுகள்ல கேட்கணும். அதுதான் கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும். அதை கேட்கறது மட்டும் இல்ல, அதை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். சோத்திரம். அடுத்து இன்னொரு மனிதரையும் பார்க்கலாம், யோசுவாவை பார்க்கலாம். அப்பா என்ன சொன்னாங்க? மோசேக்கு நீ கானான் தேசத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அனுப்புனாங்க. ஆனா கானான் தேசத்துக்கு கூட்டு போகல. யோசுவா தான் என்ன பண்ணாரு? கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு சென்றார். சோத்திரம். அவரு எப்படி அழைத்து கொண்டு சென்றார்? யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நியாயப்பிரமாணத்தை என்ன பண்ணுமா? கவனமா படிக்கணும். சோத்திரம். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது புறம் இடது புறம் என்ன பண்ணக்கூடாது? விலகாது இருப்பதாக. அப்ப ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறணும், அதை சுதந்தரித்து கொள்ளணும்னு என்ன பண்ணணும்? பைபிளை அதிக அதிகமாக படிக்கணும், கவனமா இருக்க வேண்டும். எட்டாவது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. எப்பொழுதும் உங்க வாயை விட்டு என்ன பண்ணக்கூடாது? பிரியாம இருக்கணும். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோத்திரம். நீங்க பைபிளை பார்த்து படிக்கலாம், அப்புறம் நீங்க வேலைக்கு போயிடலாம், ஸ்கூலுக்கு போகலாம், வெளியே போயிடலாம். அப்ப என்ன பண்ணணும்? பைபிள் வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை, வேதத்தின் வார்த்தைகளை தியானமா இருக்கணும். சோத்திரம். உங்களுக்கு தெரிந்த வசனங்களை என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோத்திரம். வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவர்களின்படியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. சோத்திரம். இரவும் பகலும் நம்ம பைபிளை படிக்க முடியாது. படித்த அந்த வார்த்தைகளை என்ன பண்ணும்? தியானமா இருக்கணும். சோத்திரம். அன்றைய வார்த்தை என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோத்திரம். தியானமா இருக்கணும்னா கண்ணை மூடிட்டு இருக்கிறது இல்ல. நீ இஸ்ரவேல்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த சுவர் வால்ல போயிட்டு அந்த இஸ்ரவேல் மக்கள் ஜெபம் பண்றேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆடிக்கிட்டே என்ன பண்ணுவாங்க? படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோத்திரம். அதுதான் இங்க தியானம் பண்றது. என்ன பண்ணும்?
கர்த்தருடைய வார்த்தையை எப்பொழுதும் சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தியானம் பண்ண, அந்த தியானத்தை அப்பா சொல்லலை. சோத்திரம். அப்பாவோட வார்த்தையை எப்பொழுதும் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். பார்த்தீங்களா, இவ்வளவு நாள் உங்களுக்கு வழி வாய்க்கலை. ஏன் வாய்க்கலை? இந்த மாதிரி நீங்க அப்பாவோட வார்த்தையை சொல்லவே இல்லை. இனி சொல்லுங்க, அப்பாவோட வார்த்தையை சொல்லுங்க. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்ன தேவன் உங்க வழிகளை செவ்வையாக்குவார். அடுத்து அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வார். அநேகர் கேட்பா, எனக்கு புத்தி வேணும்னு ஜெபம் பண்ணுங்க. சோத்திரம். புத்தி வேணும்னு ஜெபம் பண்றது நல்லதுதான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? பைபிளை சொல்ல சொல்ல கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். எனக்கு ஞானமும் புத்தியும் வந்ததுக்காய் சோத்திரம்னு சொல்லி நீங்க சொல்ல சொல்ல ஞானமும் புத்தியும் தானாக வரும். கடைசியாக ஒரு வசனம், யோசுவா எட்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து, Joshua eight thirty four thirty five. அதற்கு பின்பு அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். எல்லா மக்களும் கேட்கும்படி யோசுவா என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களே வழி நடத்துகிற ஆளா இருந்தாலும் என்ன பண்ணாரு? கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்தான். எல்லாரும் கேட்கும்படி வாசித்தான். முப்பத்தி ஐந்து தேர்ட்டி ஃபைவ் மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கு முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோசுவா என்ன பண்ணாரு? ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தார். பைபிள்ல ஒரு வார்த்தை கூட விடாம நீங்க வாசிச்சீங்கன்னா நீங்க சுதந்தரித்துக் கொள்வீங்க. இன்னும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் இத்தனை ஆண்டுகளாக நீங்க சுதந்தரிக்காம இருக்கிறீங்களோ, இதுதான் காரணம். பைபிளை அதிக அதிகமா நீங்க வாசிச்சீங்கன்னா, நீங்க மோசே எழுதுனது டோரான்னு சொல்லுவாங்க, ஐந்து ஆகமங்கள். நீங்க அதுல பாத்தீங்கன்னா லேவியர் ஆகமம், அதெல்லாம் பாத்தீங்கன்னா எண்ணாகமம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியத்தை குறித்து நீண்ட ஹிஸ்டரி இருக்கும். சோதரன் நமக்கே படிக்கும்போது போர் ஆகும். அவர் என்ன பண்ணாரா, ஒவ்வொரு வார்த்தையும் உட்கார்ந்து என்ன பண்ணியிருக்காரு, படிச்சிருக்காரு. சோத்திரம். நீங்களும் இன்னைக்கு ஒரு பொருத்தனை செய்வீங்க, நானும் பைபிள் படிப்பேன், சத்தம் போட்டு படிப்பேன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணுங்க, நீங்களும் சுதந்திரித்துக் கொள்வீங்க. இப்பொழுதும் கண்களை மூடி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் இந்த பிள்ளைகளோடு கூட நீங்க பேசியிருக்கீங்கப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. என் பிள்ளைகள் எல்லா ஆசீர்வாதத்தையும் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்க தீர்மானம் பண்ணி இந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறீரப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒருவர் விடாம எல்லாரும் சுதந்தரித்துக் கொள்ள போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதே அப்பா உங்களுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும், அவங்க யாருக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அவங்க மேலேயும் இப்பொழுதே உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆம் ராஜா, இப்பொழுதும் உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை கர்ப்பத்தை தொடுகிறீரப்பா. யாரெல்லாம் குழந்தை இல்லாம ஆம் ராஜா வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுது அவர்களுடைய கர்ப்பத்தை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆம் ராஜா, இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்து கர்ப்பம் தரிக்க செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. அதே போல ஆம் ராஜா, டாக்டர்கள் இனி முடியாது என்று சொல்லி கைவிடப்பட்டு ஆம் ராஜா எப்போ மரிப்பாங்கன்னு தெரியாம ஆம் ராஜா இனத்தார் ஜனத்தார் எல்லாம் சூழ்ந்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்காங்கப்பா ஸ்தோத்திரம். ஆம் ராஜா, வயது சிறு வயது தான், ஆனா டாக்டர் மரித்துருவாங்கன்னு சொன்னது நிமித்தம் எல்லோரும் அழுது கொண்டு பார்த்து கொண்டிருக்காங்க. ஏசப்பா, இப்பொழுது உயிர்த்தெழுதலின் வல்லமை ஆம் ராஜா அந்த மகனுக்குள்ள இறங்குகிறதற்காய் நன்றி. அந்த சகோதரனுக்குள்ள இப்பொழுதே அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய ஜீவன் அந்த சகோதரனுக்குள்ள இறங்குகிறதற்காய் நன்றி. இப்பொழுதே ஆம் ராஜா மீண்டுமாய் அந்த ஜீவனை நீர் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Holy Spirit of God. அதே போல ஆம் ராஜா, வேலை போய்விடுமோ, ஆம் ராஜா நாளைக்கு உங்களை வந்து மேனேஜ்மெண்ட்ல பார்க்க சொல்லியிருக்காங்க, இதனால எனக்கு வேலை போயிடுமோன்னு பயந்து போயிருக்கீங்க அப்பா. இப்பொழுது ஆம் தகப்பனே, thank you Jesus. ஆம் ராஜா, இன்றைய தினத்திலே அப்பா உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். Thank you Lord. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், நீங்க பயப்பட வேண்டாம். உங்க வேலைக்கு ஒரு பிரச்சனையும் வராது. Thank you Jesus. அதே போல படிக்கிற பிள்ளைகளுக்கு நீரே அப்பா ஞானத்தை தருகிறார். ஆம் தகப்பனே, இந்த ஆஃப்ல லீவ் முடிந்து அவர் பள்ளிக்கு செல்லுகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீரே ஞானத்தை, புத்தியை, அறிவை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. இன்னைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் பொருத்தனை செய்திருக்காங்கப்பா. நான் இனி இந்த நொடி முதல் பைபிளை நிறைய படிப்பேன், சத்தம் போட்டு படிப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணியிருக்காங்க. ஆம் தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ள போறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து அவர்கள் செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்தையும் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.